தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஏழு, இறை திருவசனம் பதினைந்து. நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? அரணும் கோட்டையும் ஆனவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. அரணும் கோட்டையும் ஆனவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? இறைவனின் வாக்கே பாதைக்கு ஒளியாகும், காலடிக்கும் அது விளக்காகும். இறைவனின் வாக்கே பாதைக்கு ஒளியாகும், காலடிக்கும் அது விளக்காகும். வலுவுள்ள வார்த்தை என்றும் என்றும் எனக்கு கேடயமே. வலுவுள்ள வார்த்தை என்றும் என்றும் எனக்கு கேடயமே. உயிருள்ள வசனம் என்றும் என்னை நடத்திடுமே, நடத்திடுமே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது? அரணும் கோட்டையும் ஆனவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. அரணும் கோட்டையும் ஆனவரே, அன்பின் தேவனாயிருப்பவரே. கண்ணின் மணி போல கடவுள் காக்கையில் எனக்கு குறையேது?
வியத்தகு செயல்களை எல்லாம் எங்கள் வாழ்வில் செய்து வியத்தகு முறையில் எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, தூய நல்லாவியானவரே, மூவொரு இறைவா, வாழ்க்கை என்ற உயரிய பரிசை வாழ நீர் எமக்கு கொடுத்தீர். இந்த வாழ்வு என்னும் புண்ணியத்திற்காய் நன்றி கூறுகின்றோம். எம் உடலிலுள்ள ஒவ்வொரு தசை நரம்புகளையும் நீர் எண்ணி வைத்து அவை ஒவ்வொன்றையும் அழகுறச் செய்து எமக்கென்று படைத்த தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக கொடுத்து கொண்டிருப்பது போல இந்த நாளிலும் தகப்பனே, உமது பேரன்பு எங்களோடு இருந்தது, உமது பேரிரக்கம் எங்களை புடை சூழ்ந்தது. சிறப்பாக எம் பிள்ளைகள் எழுதிய இந்த காலாண்டு தேர்வினை நீர் ஆசீர்வதித்தீர் தகப்பனே. ஞானத்தை பொழிந்தீர், உமது அருள் வரங்களால் நிறைத்தீர். அத்தனைக்கும் நன்றி கூறுகின்றோம். இறைவா, பாறை அரணாய் இருந்தீர் ஆண்டவரே. நொறுங்கிய இதயத்தோடு வந்த பொழுது நீர் எமக்கு அருள் ஆற்றலால் சக்தியால் எம்மை நீர் உருமாற்றினீர். எத்தனையோ துன்பங்களால் நாங்கள் பிசையப்பட்டோம் ஆண்டவரே. அத்தனை நேரத்திலும் நீர் எங்களுக்கு கரம் கொடுத்தீர் தகப்பனே, நன்றி செலுத்துகின்றோம். இருளும் புயலும் எம்மை வந்து தாக்கியது ஆண்டவரே. அந்த வேளையில் அருளாய் அன்பை பொழிந்து நீர் எம்மை அரவணைத்தீர். நன்றி ஆண்டவரே. வாழ்விலே வீழ்ந்து வருந்தி வருந்திய வேளையிலே நீர் தோள் கொடுத்தீர் தகப்பனே, நன்றி ஆண்டவரே. தாழ்வில் வாடிய பொழுது தயவு காட்டினீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உலகம் எம்மை வெறுத்த போது நீர் எம்மை அரவணைத்தீர், நன்றி ஆண்டவரே. ஒரு கணமும் எம்மை பிரியாமல் இருந்தீர் ஆண்டவரே. எம்மை நேசித்தீர் ஆண்டவரே, எம்மை அன்பு செய்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையில ஒப்பற்ற எம் உண்மையான தெய்வமாயிருக்கின்ற உமக்கு நன்றி செலுத்தி இந்த அகிலத்தை உம் பாதத்திலே அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கின்றோம். எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உமது தெய்வீக பிரசன்னம் எங்களோடு இருந்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் உமது கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. இறைவா, நீர் செய்த வியத்தகு நன்மைகளுக்கு நன்றி கூறி இந்த இரவில் நீர் எம்மை காப்பீர், வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடம் அர்ப்பணிக்க ஓடோடி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கனிவுடன் கண்ணோக்கி அருளும். இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பாதுகாப்பில் நாங்கள் துயில் கொண்டு காலையில் நாங்கள் எழ எங்களுக்கு உமது அருளாசீரை நிறைவாக தந்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.